அயோத்தி மாநகரம் 4 நிலவுகள் உதித்த மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருந்தது. நாமகரண விழா முடிந்து அரண்மனை வீதிகளில் ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் என்ற பெயர்கள் மழலை மொழியில் ஒலிக்கத் தொடங்கின. பொதுவாக குழந்தைகள் வளரும்போது அவர்களின் குறும்புகள் பெற்றோரை மகிழ்விக்கும். ஆனால் கௌசல்யாவின் மைந்தன் ராமன் வளரும்போது அவனது ஒவ்வொரு அசைவும் ஒரு அதிசயத்தை தாங்கியிருந்தது. அவன் ஒரு சாதாரண குழந்தையாக விளையாடிக் கொண்டிருக்கும் போதே திடீரென்று பிரபஞ்சத்தின் ரகசியங்களை உணர்த்தும் ஒரு மகா சக்தியாக மாறி நிற்பான். ஒருமுறை கௌசல்யாதேவி ராமனுக்கு உணவு ஊட்டிவிட்டு அவனை தொட்டிலில் உறங்க வைத்தாள். அன்று ஒரு புனிதமான நாள் என்பதால் தனது குலதெய்வத்திற்கு பூஜை செய்யச் சென்றாள். அங்கே நைவேத்தியங்களை படைத்துவிட்டு கண்களை மூடி பிரார்த்தனை செய்தாள். சில நிமிடங்கள் கழித்து கண்களை திறந்தவள் அப்படியே உறைந்து போனாள். அங்கே அவள் படைத்த உணவை ஒரு சிறு குழந்தை அமர்ந்து மிகவும் ரசித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. திடுக்கிட்டு பார்த்தால் அது ராமன். இப்போதுதானே அவனை தொட்டிலில் உறங்க வைத்துவிட்டு கதவை சாத்திவிட்டு வந்தேன், அதற்குள் இவன் எப்படி இங்கே வந்தான் என்று பதற்றமடைந்தாள். வேகமாக தொட்டிலிருந்த அறைக்கு ஓடிச் சென்றாள். அங்கே ராமன் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தான். மீண்டும் பூஜை அறைக்கு வந்து பார்த்தால் அங்கேயும் ராமன் அமர்ந்து அவளை பார்த்து புன்னகைத்துக் கொண்டிருந்தான். கௌசல்யாவுக்கு இது கனவா நனவா என்று புரியவில்லை. ராமா, நீ அங்கே இருக்கிறாயா அல்லது இங்கே இருக்கிறாயா என்று திகைத்து நின்றாள். அந்த பிஞ்சு பாலகன் அவளது குழப்பத்தைக் கண்டு மெல்லச் சிரித்தான். அந்த சிரிப்பின் ஊடாக அவன் தனது பிஞ்சு வாயை திறந்தபோது கௌசல்யா ஒரு மகா தரிசனத்தைக் கண்டாள். ராமனின் வாய்க்குள் பூமி, சந்திரன், சூரியன், கோடிக்கணக்கான விண்மீன்கள் மற்றும் ஒட்டுமொத்த அண்ட சராசரங்களும் சுழன்று கொண்டிருப்பதை அவள் கண்டாள். அந்த சிறுவனின் உடலுக்குள் காலம் உறைந்து கிடப்பதையும் பிரபஞ்சமே அவனது மூச்சில் இயங்குவதையும் உணர்ந்த மாத்திரத்தில் கௌசல்யா மயங்கி விழப்போனாள். அடுத்த நொடியே ராமன் ஒரு சாதாரண குழந்தையாக மாறி அவளது சேலையை பிடித்து இழுத்து விளையாடத் தொடங்கினான். தான் கண்டது உண்மையா அல்லது தனது பிரம்மையா என்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் கௌசல்யா கண்டது வெறும் உலகங்களை மட்டுமல்ல, தன் வயிற்றில் உதித்தது இந்த அகிலத்தையே காக்கும் ஆதி நாராயணன் என்பதை அந்த ஒரு நொடி தரிசனம் அவளுக்கு உணர்த்தியது. ராமனின் குழந்தை பருவத்தில் மற்றொரு சுவாரஸ்யமான அதிசயம் சந்திரனை பிடிக்கும் பிடிவாதம். ஒரு மாலை வேளையில் வானத்தில் முழு நிலவு மிக அழகாக பிரகாசித்துக் கொண்டிருந்தது. மாடியில் விளையாடிக் கொண்டிருந்த ராமன் அந்த நிலவை பார்த்தவுடன் அதை கையில் பிடித்து விளையாட வேண்டுமென்று அடம் பிடித்தான். தசரதன் எவ்வளவோ பொம்மைகளை கொடுத்தார். ராமா, இதோ பார் தங்கக் குதிரை, இதோ பார் வைரப்பந்து என்று சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் ராமன் எதையும் தொடவில்லை. எனக்கு அந்த நிலவுதான் வேண்டும் என்று அழுதான்.
அரண்மனை வைத்தியர்களும் அமைச்சர்களும் திகைத்தனர். வானத்தில் இருக்கும் நிலவை எப்படி கொண்டு வர முடியும் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்தபோது தசரதனின் மதி மந்திரி சுமந்திரர் தண்ணீர் நிறைந்த பாத்திரம் எடுத்து வந்தார். அதில் நிலவின் பிம்பம் தெரியும்படி ராமன் முன்னால் வைத்தார். நிலவில் தெரிந்த நிலவின் அழகைக் கண்டு ராமன் அமைதியானான். ஆனால் அங்கு கூடியிருந்த முனிவர்களுக்கு ஒரு உண்மை புரிந்தது. ராமன் நிலவை விரும்பவில்லை. நிலவே ராமனை தொடவும் அவனது பாதங்களுக்கு தனது ஒளியை சமர்ப்பிக்கவும் ஒரு காரணமாக அந்த பிடிவாதத்தை ராமன் நடத்தினான் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். ராமன் தவழத் தொடங்கிய காலத்தில் அரண்மனை தோட்டத்தில் உள்ள விலங்குகள் கூட ஒரு விசித்திரமான பக்தியுடன் அவனிடம் பழகின. ராமன் ஒரு மானின் அருகே சென்றால் அந்த மான் ஓடாமல் அவனது மடியில் தலை சாய்க்கும். பசுக்கள் ராமனை பார்த்தவுடன் தானாகவே பால் சுரக்கும். அந்த சிறுவனின் ஸ்பரிசம் பட்ட இடமெல்லாம் பூக்கள் முன்னதாகவே பூத்தன. பொதுவாக குழந்தைகள் மற்றவர்களை பார்த்து பயப்படுவார்கள். ஆனால் ராமன் யாரை பார்த்தாலும் ஒரு ஞானியைப் போல சிரிப்பான். அவனது கண்களிலிருந்த அந்த ஆழம் தசரதன் போன்ற மாவீரர்களையே ஒரு கணம் மண்டியிட வைத்தது. லக்ஷ்மணனின் பிணைப்பு ராமனிடம் ஒரு அதிசய பண்பாக வளர்ந்தது. ராமன் ஒரு பொம்மையை வலது கையில் எடுத்தால் லக்ஷ்மணன் தனது இடது கையில் அதே போன்ற பொம்மையை எடுப்பான். ராமன் உறங்கும் திசையிலேயே லக்ஷ்மணனும் உறங்குவான். ஒருமுறை ராமன் விளையாடிக் கொண்டிருக்கும்போது ஒரு கல் தடுக்கி விழுந்தான். ஆச்சரியம் என்னவென்றால் ராமன் விழுந்த அடுத்த நொடி மற்றொரு அறையிலிருந்த லக்ஷ்மணன் அழத் தொடங்கினான். இருவருக்கும் இடையே இருந்த அந்த ஆன்மீக தொடர்பு ஆதிசேஷன் தன் மகாவிஷ்ணுவை ஒரு நொடி கூட பிரியமாட்டான் என்பதற்கான சாட்சியாக இருந்தது. காலம் மெல்ல நகர்ந்தது. விளையாட்டுகளில் திளைத்த அந்த பிஞ்சு பாதங்கள் இப்போது கல்வியின் வாசலில் நிற்கத் தயாரான. ஆனால் கல்வியை கற்பதற்கு முன்பே அனைத்து கலைகளையும் அறிந்தவனாக ராமன் திகழ்ந்தான். அவனது குழந்தை பருவம் என்பது ஒரு காவியத்தின் அழகான முகவுரை போல அமைந்தது. அரண்மனை சுவர்களுக்குள் அதிசயங்களை நிகழ்த்தி வந்த ராமன் இப்போது தனது சகோதரர்களுடன் சேர்ந்து அயோத்தியின் வீதிகளில் கால் பதிக்கத் தொடங்கினார். நான்கு சிறுவர்களும் ஒன்றாக வீதியில் இறங்கினால் அந்த இடமே ஒரு தேவலோகம் போல மாறிவிடும். மக்கள் தங்கள் வேலைகளை அப்படியே போட்டுவிட்டு இந்த நான்கு பாலகர்களையும் தரிசிக்க ஓடி வருவார்கள். ராமன் முன்னால் நடக்க அவனது நிழலைப் போல லக்ஷ்மணன் பின்னாடியே வருவான். பரதனும் சத்ருக்னனும் ஒருவருக்கொருவர் கைகளை பிடித்துக்கொண்டு உற்சாகமாக வருவார்கள். ஒருமுறை அரண்மனை தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும்போது தசரதன் மன்னன் அவர்களுக்கு ஒரு விசேஷமான பரிசை வழங்க தீர்மானித்தார். அது சாதாரண பொம்மையல்ல, நான்கு சிறுவர்களுக்கும் ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்ட சிறிய வில்லும் அம்புகளும். என் பிள்ளைகள் வெறும் இளவரசர்கள் மட்டுமல்ல, அவர்கள் தர்மத்தை காக்கும் வீரர்கள் என்று தசரதன் பெருமையுடன் சொன்னார். அந்த சிறிய வில்லை ராமன் கையில் ஏந்திய அந்த முதல் நொடி ஒரு மகா காவியத்தின் போர்க்களங்கள் யாவும் ஒரு முறை அதிர்ந்தன. அந்த பிஞ்சுகரங்கள் வில்லை பிடித்த விதம் ஏதோ பல ஜென்மத்து பழக்கம் போல இருந்தது.
ராமன் தனது முதல் அம்பை எய்தபோது அது காற்றில் ஒரு இசையை எழுப்பியது. மற்ற சிறுவர்கள் விளையாட்டாக அம்பு எய்தபோது ராமனின் பார்வை மட்டும் மிகத் தெளிவாக ஓர் இலக்கை தேடியது. அவன் எய்த அம்பு குறிவைத்த இலக்கை துல்லியமாக தாக்கியது. அங்கிருந்த வசிஷ்டர் முனிவர் இதை பார்த்து மெல்ல புன்னகைத்தார். ராமா, உன் அம்பு ஒருபோதும் இலக்கை மாற்றாது. ஏனெனில் உன் உள்ளத்தில் தர்மம் இருக்கிறது என்று அவர் ஆசி வழங்கினார். லக்ஷ்மணன் ராமன் செய்வதை அப்படியே பார்த்து கொண்டிருந்தான். ராமன் வில்லை எப்படி பிடிக்கிறான், எப்படி நாணேற்றுகிறான் என்பதை ஒரு நொடியில் உள்வாங்கிக் கொண்டான். லக்ஷ்மணனின் வீரமும் ராமனின் வழிகாட்டுதலில் செதுக்கப்படத் தொடங்கியது. அயோத்தி வீதிகளில் அவர்கள் விளையாடிய ஒரு சம்பவம் மக்களின் மனதில் இன்றும் நீங்காமல் இருக்கிறது. ஒரு நாள் ஒரு முதியவர் பாரமான மூட்டையை சுமந்து கொண்டு செல்ல முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தார். அதை பார்த்த சிறுவன் ராமன் ஓடி சென்று அந்த முதியவரின் கையை பற்றிக் கொண்டான். தாத்தா, நான் உதவுகிறேன் என்று கூறி அந்த சிறு வயதிலேயே தனது தம்பிகளுடன் சேர்ந்து அந்த மூட்டையை தூக்க உதவினான். ஒரு சக்கரவர்த்தியின் மகன் ஒரு சாமானியனுக்கு தெருவில் இறங்கி உதவிய அந்த எளிமை அயோத்தி மக்களின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. இவன் நம்மை ஆளப்போகும் அரசன் மட்டுமல்ல, நம் பாரத்தை தாங்கப் போகும் கடவுள் என்று அவர்கள் போற்றினார்கள். ராமனின் வீரத்தில் ஒரு விசித்திரமான கருணை இருந்தது. ஒருமுறை வேட்டைக்கு செல்லும் பாவனையில் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு சிறு பறவை காயமுற்று விழுந்திருந்தது. மற்ற சிறுவர்கள் அதை வேடிக்கை பார்த்தபோது ராமன் ஓடி சென்று அந்த பறவையை தனது மென்மையான கரங்களால் ஏந்தினான். அதற்கு தண்ணீர் கொடுத்து அதன் காயத்தை தடவிக் கொடுத்தான். அந்த பறவை ராமனின் கையிலிருந்த அடுத்த நிமிடம் குணமாகி பறந்து சென்றது. வீரம் என்பது அழிப்பதிலில்லை, காப்பதிலிருக்கிறது என்ற பாடத்தை வார்த்தைகள் இன்றி தனது செயல்கள் மூலம் ராமன் அன்று போதித்தான். பரதனும் சத்ருக்னனும் தங்களுக்குள் ஒரு தனி உலகத்தை வைத்திருந்தனர். பரதன் எப்போதும் ராமனிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்பான். அண்ணா, தர்மம் என்றால் என்ன? ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்று அவன் கேட்கும் கேள்விகளுக்கு ராமன் தனது மழலை மொழியில் அழகான விளக்கங்களை கொடுப்பான். அந்த உரையாடல்களை கேட்கும்போது வசிஷ்டருக்கு தெரிந்தது, இந்த 4 பேரும் எதிர்காலத்தில் இந்த உலகை தாங்கப் போகும் 4 தூண்கள் என்று. ஆண்டுகள் மெல்ல நகர்ந்தன. அயோத்தியின் அரண்மனை முற்றத்தில் ஓடி விளையாடிய அந்த பிஞ்சு பாதங்கள் இப்போது உறுதியான அடிகளாக மாறத் தொடங்கின. 4 பிள்ளைகளும் விளையாட்டுகளைத் தாண்டி அறிவின் தேடலுக்கு தயாராகும் பருவம் வந்ததை வசிஷ்டர் முனிவர் தசரதனிடம் நினைவூட்டினார். மன்னா, ஒரு அரசகுமாரன் என்பவன் வீரனாக மட்டும் இருந்தால் போதாது, அவன் ஞானியாகவும் இருக்க வேண்டும். அதற்கு முறைப்படியான குருகுலவாசம் அவசியம் என்றார் முனிவர்.
தசரதனின் இதயம் ஒரு கணம் கனத்தது. பல ஆயிரம் கால தவட்டிற்கு பிறகு கிடைத்த இந்த குழந்தைகளை ஒரு நிமிடம் கூட பிரிந்து இருக்க அவர் விரும்பவில்லை. குறிப்பாக ராமன். அவனது ஒரு நாள் பிரிவை கூட தசரதனால் கற்பனை செய்ய முடியவில்லை. ஆனால் ஒரு தந்தையாக தனது பாசத்தை விட ஒரு மன்னனாக தனது பிள்ளைகளின் எதிர்காலமே முக்கியம் என்பதை அவர் உணர்ந்தார். கௌசல்யா, கைகேயி மற்றும் சுமித்ரா ஆகிய மூவரிடமும் இந்த செய்தியை சொன்னபோது அந்த புறமே மௌனத்தில் ஆழ்ந்தது. ஒரு தாயாக பிரிவின் துயரம் அவர்களை வாட்டியது. ஆனால் என் பிள்ளைகள் உலகிற்கே வழிகாட்டும் சூரியன்களாக மாற வேண்டும் என்ற பெருமிதத்துடன் அவர்கள் கண்ணீரை துடைத்துக் கொண்டனர். புறப்படும் நாள் வந்தது. 4 இளவரசர்களும் தங்கள் விலை உயர்ந்த ராஜ ஆடைகளை களைந்தனர். பட்டுத் துணிகளுக்கு பதில் எளிய மர உரி தரித்தனர். கழுத்திலிருந்த வைரமாலைகளுக்கு பதில் ருத்ராட்சமும் கையில் தர்ப்பை புல்லும் ஏந்தி நின்றனர். வசிஷ்டரின் ஆசிரமம் சரயூ நதிக்கரையில் ஒரு அமைதியான சூழலில் அமைந்திருந்தது. அங்கே சென்றடைந்ததும் ராமன் முதலில் செய்தது குருவின் பாதங்களில் விழுந்து வணங்கியதுதான். ஒரு இளவரசன் என்ற கர்வம் அவனிடம் துளியுமில்லை. வசிஷ்டர் அவர்களை ஆசீர்வதித்து ஆசிரமத்தின் விதிகளை விளக்கினார். அங்கே யாரும் இளவரசர்களில்லை, அனைவரும் மாணவர்களே. அதிகாலையில் எழுவது, நதியில் நீராடுவது, காட்டில் விறகு சேகரிப்பது, பசுக்களை மேய்ப்பது என பணிகள் தொடங்கின. ராமன் மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து மிக எளிமையாக பழகினான். மற்றவர்கள் தயங்கும்போது ராமன் முதலில் சென்று கடினமான வேலைகளை செய்வான். அண்ணா, நீங்கள் ஏன் இதை செய்கிறீர்கள்? நான் செய்கிறேன் என்று லக்ஷ்மணன் ஓடி வருவான். ஆனால் ராமன் சிரித்துக்கொண்டே, லக்ஷ்மணா, கைகள் வேலை செய்வதால் உள்ளம் தூய்மையடையும், உழைப்பதே ஒரு வழிபாடுதான் என்பான். ராமன் எதை செய்தாலும் அதில் ஒரு நேர்த்தியும் ஒழுக்கமும் இருந்தது. கல்வி கற்கும் நேரத்தில் ராமனின் ஒருமித்த கவனம் வசிஷ்டரையே வியக்க வைத்தது. வசிஷ்டர் ஒருமுறை சொன்ன வேத மந்திரங்களை ராமன் அப்படியே உள்வாங்கிக் கொண்டான். மொழியறிவு, தர்க்கம், தர்மசாஸ்திரம் என அனைத்திலும் ராமன் சிறந்து விளங்கினான். பரதன் தர்மத்தின் சூட்சுமங்களை அறிவதில் ஆர்வம் காட்டினான். லக்ஷ்மணனும் சத்ருக்னனும் கல்வியிலும் வீரத்திலும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தனர். ஆனால் வசிஷ்டர் கவனித்த ஒரு விஷயம் என்னவென்றால், ராமன் கற்றுக்கொள்ளவில்லை, அவன் ஏற்கனவே தனக்குள்ளிருந்த அறிவை ஒவ்வொன்றாக வெளிப்படுத்திக் கொண்டிருந்தான் என்பதுதான். இரவு நேரங்களில் ஆசிரமத்தில் நெருப்பு மூட்டி அதன் முன்னால் அமர்ந்து வசிஷ்டர் பழைய கதைகளையும் அறநெறிகளையும் சொல்லிக் கொடுப்பார். அந்த நெருப்பின் ஒளியில் ராமனின் முகம் ஒரு தெய்வீக பிரகாசத்துடன் மின்னும். அந்த தருணங்களில் தான் ஒரு சாதாரண மனிதனுக்கு பாடம் சொல்லவில்லை, காலத்தை ஆளும் கடவுளுக்கே வழிகாட்டுகிறோம் என்ற உணர்வு வசிஷ்டருக்குள் எழுந்து மறையும். ராமனின் கல்வி பருவம் வெறும் அறிவை பெறுவதாக மட்டுமல்ல, அது தர்மம் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் ஒரு அற்புத நிகழ்வாக இருந்தது.
சரயு நதிக்கரையின் தென்றலில் வசிஷ்டரின் ஆசிரமம் பல மாற்றங்களை கண்டது. மரங்கள் வளர்ந்தன, நதி தன் பாதையை சற்றே மாற்றிக்கொண்டது. அதேபோல ஆசிரமத்திற்குள் நுழைந்த அந்த பாலகர்களும் இப்போது கம்பீரமான இளைஞர்களாக உருவெடுத்தனர். வசிஷ்டரின் வழிகாட்டுதலில் அவர்கள் வெறும் ஏட்டுக் கல்வியை கற்கவில்லை. வாழ்க்கையின் தத்துவங்களையும் போர்க்கலையின் நுணுக்கங்களையும் தங்களுக்குள் ஆழமாக பதித்துக் கொண்டனர். ராமன் கல்வியில் ஒரு முழு நிலவு போல பிரகாசித்தான். வில்வித்தையில் அவனது அம்பு காற்றின் வேகத்தை விடவும், இலக்கை தேடுவதில் அவனது பார்வை கழுகின் கூர்மையை விடவும் மிஞ்சியிருந்தது.
கல்வி முடிந்து அவர்கள் அயோத்திக்குத் திரும்பிய அந்த நாள் ஒரு திருவிழாவாக அமைந்தது. தசரதன் தனது 4 புதல்வர்களையும் பார்த்தபோது அவரது கண்கள் பெருமையில் விரிந்தன. ராமன் இப்போது வெறும் மகனல்ல, அவன் அயோத்தியின் நம்பிக்கையாக, தர்மத்தின் காவலனாக நின்றான். ராணிகள் மூவரும் தங்கள் பிள்ளைகளின் வளர்ந்த தோற்றத்தைக் கண்டு பரவசமடைந்தனர். அயோத்தி மாநகரம் மீண்டும் ஒரு வசந்த காலத்திற்குள் நுழைந்தது போல தோன்றியது. மக்கள் தங்கள் இளவரசர்களின் வீரத்தையும் விவேகத்தையும் கண்டு இனி நமக்கு எந்த குறையும் இல்லை என்று நிம்மதியடைந்தனர். சில காலங்கள் அமைதியாக நகர்ந்தன. ராமன் தனது தம்பிகளுடன் சேர்ந்து நாட்டு மக்களின் குறைகளை கேட்டறிவதும் தர்மத்தின் வழியில் தசரதனுக்கு ஆலோசனைகள் சொல்வதுமாக இருந்தான். ஆனால் இந்த அமைதி ஒரு மாபெரும் புயலுக்கு முன்னால் இருக்கும் மௌனம் என்பதை யாரும் அறியவில்லை. ஒருநாள் காலை அயோத்தியின் அரசவை வழக்கம் போல கூடியிருந்தது. மங்கள இசையும் கவிஞர்களின் பாடல்களும் அந்த மண்டபத்தை நிறைத்திருந்தன. தசரதன் தனது பிள்ளைகளின் திருமணத்தை பற்றி வசிஷ்டரிடம் ஆலோசிக்கத் தொடங்கிய அந்த தருணத்தில் அரண்மனை வாசலில் ஒரு பெரும் அதிர்வு ஏற்பட்டது. அரண்மனையின் பிரதான கதவுகள் பலமாக தட்டப்பட்டன. காவலர்கள் பதற்றத்துடன் வந்து அறிவித்தனர், அரசே, ஒரு முனிவர் வந்திருக்கிறார். அவரது கண்களில் கோபமும் முகத்தில் ஒரு அபூர்வமான தேஜசும் மின்னுகிறது. அவர் உங்களை காண துடிக்கிறார். வசிஷ்டர் மெல்ல புன்னகைத்தார். அவருக்கு தெரியும், காலம் தனது அடுத்த பக்கத்தை திருப்பத் தொடங்கிவிட்டது என்று. வந்திருப்பவர் சாதாரண முனிவர் அல்ல. அவர் ஒரு காலத்தில் மாபெரும் மன்னனாக இருந்து தவ வலிமையால் பிரம்மரிஷியாக உயர்ந்த விஸ்வாமித்ரர். அவர் எதற்காக வந்திருக்கிறார்? ராமனின் கல்வி ஆசிரமத்தில் முடிந்திருக்கலாம். ஆனால் அவனது லட்சிய பயணம் அந்த முனிவரின் வருகையில்தான் தொடங்கப் போகிறது. தசரதன் அவசர அவசரமாக அரியணையை விட்டு இறங்கி ஓடிச் சென்று வாயிலில் நின்றிருந்த அந்த முனிவரை வரவேற்றார். விஸ்வாமித்திரரின் பார்வை அங்கே நின்றிருந்த ராமன் மீது விழுந்தது. அந்த பார்வையில் ஒரு தேடல் இருந்தது. ஒரு மாபெரும் காவியத்தின் முதல் போர் இங்கிருந்துதான் தொடங்கப் போகிறது. விஸ்வாமித்திரரின் வருகை வெறும் சந்திப்பு அல்ல. அது ராமனை ஒரு அவதாரமாக உலகிற்கு அடையாளம் காட்டப் போகும் அந்த பயணத்தின் தொடக்கம்.